ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்கவளமுடன். ஔவையாரின் மூதுரை இருபத்தி நாலாவது வெண்பா. நற்றாமரைக் கயத்தில் நல்லன்னம் சேர்ந்தாற்போல் கற்றாரை கற்றாரே காமருவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி இணைந்து கொள்கிறார்கள் என்பதை அவ்வை பிராட்டி இந்த வெண்பாவிலே சொல்கிறார்கள். நன்கு கற்றவர்கள் எப்போதுமே கற்றவர்களோடு தொடர்பு கொண்டே இருக்க விரும்புவார்கள். ஒரு தாமரை குளத்திலே தாமரையும் அன்னமும் எப்பொழுது இணைந்து இருக்கிறதோ அதை போல இருப்பார்கள். ஆனால் கல்வி இல்லாதவர்கள் மூடராக இருந்து அதை போல மூடரத்தான் விரும்புவார்களுடைய நல்லவர்களோடு தொடர்பு கொள்ள விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு கல்வியினுடைய பயன் என்ன என்பது அவர்கள் தெரிய மாட்டார்கள். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பிணத்தை ஒரு காகம் வந்து எவ்வாறு கொத்தி தின்னுமோ அதை போல இவர்களும் செய்து கொண்டிருப்பார்கள். அதன் மூலம் கெட்டவர்களோடு இணைவதே அவருடைய குணமாக எப்போதும் இருக்கும்.